பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 6-7 வரை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த அருமையான காலை பொழுதிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நம் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். உயிருள்ள தெய்வத்தை நாடி வந்திருக்கின்றோம். உன்னதமான தெய்வத்தை தேடி வந்திருக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். அவர் எதற்காக நமது நடுவில் இருக்கின்றார் தெரியுமா? உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து நமக்கு ஒரு தூய வாழ்க்கையை கொடுத்து இழந்து போன சமாதானத்தையும் இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதத்தையும் இழந்து போன வாழ்க்கையையும் திரும்ப தருவதற்காகவும் நம்முடைய இதயத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த அமைதி உங்களுடைய உள்ளத்தில் குடிகொள்வதாக. ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நாளில் தங்குவதாக. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த உடல் நலம் உங்களுடைய உடலில் கடந்து வந்து அவருடைய பரிசுத்த இரத்தம் உங்களை தூய்மைப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும்படியாக இந்த நாளிலே உங்களுக்காக நான் ஜெபிக்க போகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே எல்லோருமே ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் அகப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே கிடையாது. சிறு குழந்தைகளில் இருந்து இந்த நாளிலே மரண படுக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் வரை பிரச்சனைகள் இருக்கிறார்கள். பெரிய அதிகாரிகளும் பிரச்சனைகள் இருக்கிறார்கள். நாட்டை ஆள்கிறவர்களும் பிரச்சனைகள் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு உடல் நலத்தை கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவர்களும் பிரச்சனையில் இருக்கிறார்கள். அறிஞர்களும் அறிவாளிகளும் ஞானிகளும் பிரச்சனைகளில் இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை வருகின்றது? எந்த இடத்தில் நாம் ஒரு கதவை திறந்து வைத்திருக்கின்றோம் சாத்தானுக்காக என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதை அடைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பத்தில் கடவுளுடைய ஆசீர்வாதம் தங்காது. ஒருவன் மனம் திருந்தாமல் திரும்பாமல் தன்னுடைய குடும்பத்துடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்தான் என்றால் அந்த ஜெபம் கேட்கப்படாது.
நீங்கள் எப்படி ஜெபித்தாலும் இந்த ஜெபம் விண்ணகத்தை நோக்கி போகாது. எனவே முதலில் அந்த பிரச்சனைகளின் நடுவில் எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த நாளிலே வாசிக்க கேட்டோமே, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டலை மட்டும் ஆண்டவரை நோக்கி நீங்கள் எழுப்புங்கள். கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி உங்களை கடந்து வரும். இறை அமைதி என்பது நமது அறிவாற்றலை கடந்தது, நம்முடைய ஞானத்தை கடந்தது. அதை ஆண்டவர் மட்டுமே நமக்கு கொடுக்க முடியும். எனவே பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது ஆண்டவரை தேடி போக வேண்டும். ஆண்டவரே, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கின்றது, அதற்காக உமக்கு நன்றி. இந்த பிரச்சனைகள் நடுவில் நீர் என்ன சொல்ல விரும்புகின்றீர், அதை எனக்கு சொல்லும் என்று நீங்கள் அவரிடம் கேட்டு பாருங்கள். அவர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு வாலிப சகோதரன், அவர் எப்பொழுதும் கவலையோடு இருப்பார். எந்த நேரமும் அவரிடம் போன் பண்ணி பேசும் பொழுதும் மனதில் ஒரு குழப்பம். அநேக முறை எனக்கு மெசேஜும் அவர் அனுப்பி கொண்டு இருப்பார். ஃபாதர், என்னுடைய மனைவிக்காக ஜெபியுங்கள். ஃபாதர், என்னுடைய மகளுக்காக ஜெபியுங்கள். என்னுடைய மனைவி வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கின்றார். என்னுடைய மகளோடு நான் இந்திய நாட்டிலே இருக்கின்றேன். எனவே என் மகள் நோய்வாய்ப்பட்டு விட்டாள், என்னுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு விட்டார், என்னுடைய பிள்ளையினுடைய படிப்பிற்காக ஜெபியுங்கள் அப்படி என்று அநேக முறை என்னோடு பேசியும் இருக்கின்றார். என்னோடு SMS மூலமாக மெசேஜும் அனுப்பியிருக்கின்றார். நானும் அவருடைய கருத்தை வைத்து நான் ஜெபிப்பேன். ஒரு முறை அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். அவரை தனிப்பட்ட முறையில் இருந்து நான் பேசிய பொழுது அவர் செய்த ஒரு பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்ததை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். உடனடியாக அவரிடம் சொன்னேன், நீங்கள் விருப்பப்பட்டால் என்னிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்யலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய குருவானவரை பார்த்து, ஆன்மீக குரு இருந்தால் அவரிடம் போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுடைய பிரச்சனைகளின் நடுவே ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்றும் அவருக்கு ஒரு வழியை காண்பித்தேன். அன்பார்ந்தவர்களே, அவர் முதலில் வீட்டிற்குள் சென்று ஜெபிக்க ஆரம்பித்தார். இந்த ஜெபம் ஒரு நாள் கடந்தது, 2 நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதம் கடந்த பொழுது ஆண்டவர் அவருடைய பாவங்களை வெளிப்படுத்தினார். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தார். அவருடைய சூழ்நிலை மாறியது. அந்த சூழ்நிலை மாறவில்லை, ஆனால் அவருடைய சூழ்நிலைகளை மாற்றியது கடவுள். அவருடைய உள்ளத்தையும் ஆண்டவர் மாற்றினார். எனவே மன அமைதி என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல.
பிரச்சனைகளின் நடுவிலும் கடவுளுடைய சமாதானம் இருப்பதே உண்மையான அமைதி. அதை யாரும் உங்களிடம் இருந்து பிரிக்க முடியாது. அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லுகின்றார். என் மகனே மகளே, இறை வசனத்தின்படி நீ வாழ். ஆண்டவர் உனக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் உன்னை உயர்த்தியிருக்கின்றார். ஆண்டவர் உன்னை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நீ ஏன் அதன்படி வாழ்வது இல்லை, நீ ஏன் அதை கடைபிடிப்பது இல்லை என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தில் ஒரு குரல் ஒலி கேட்கும் பாருங்கள். அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. யார் யாருக்கெல்லாம் இந்த நாளிலே ஆண்டவர் இந்த செய்தியை விருப்பத்தோடு கொடுத்து கொண்டு இருக்கிறார்களோ, நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் மாற்றத்தை நோக்கி வரக்கூடிய மக்கள். எனவே பிரச்சனைகளின் நடுவில் எப்படி உண்மையாக இருப்பது என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளின் நடுவில் எப்படி உண்மையான அமைதியை பெற்றுக்கொள்ளும் வேன் கிடைக்கும் என்பதை இந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டும். அமைதியை தருவது கடவுள். எனவேதான் எசாயா 26:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம்மில் நிலைத்திருக்கும் மனதுள்ளவனை நீர் நிறைந்த சமாதானத்திலே காக்கின்றீர். ஆண்டவரில் யாரெல்லாம் நிலைத்து இருக்கிறார்களோ அவர்கள் நிறைந்த சமாதானத்தோடு இருப்பார்கள். எந்தெந்த குடும்பமெல்லாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கின்றதோ, எந்தெந்த மனிதரெல்லாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க அந்த நேரத்திலே முயற்சி செய்கிறார்களோ, அவர்களுக்குள் அந்த பிரச்சனைகளின் நடுவிலே அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளிலே ஆண்டவர் ஒரு நிறைவான அமைதியை கொடுப்பார். திருப்பாடல்கள் 55:22 வாசித்து பாருங்கள். உன் கவலையை ஆண்டவர் மீது போட்டுவிடும், உன்னுடைய பாரத்தை ஆண்டவர் மீது போட்டுவிடும். அவர் உன்னை தாங்கிக் கொள்வார். அவர் உன்னுடைய கவலையை எடுத்து மாற்றுவார். உன்னுடைய கவலையை தாங்கக்கூடிய தெய்வம் இதோ நமது நடுவில் வீற்றிருக்கிறார் அல்லவா? ஏன் அவரிடம் பேசக்கூடாது? ஏன் அவரிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடாது? நீங்கள் கேளுங்கள். ஏன் ஆண்டவரே, என்னால் சில நேரங்களில் தாங்க முடியாத பிரச்சனைகள் இருக்கின்றது. தாங்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே, இயேசு உங்களோடு இருக்கின்றார். தாங்க முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் இன்னும் ஆண்டவர் உங்களை தேடி வரவில்லை. அதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திராணிக்கு மேலாக நான் சோதிக்க மாட்டேன் என்று சொல்லுகின்றார். உங்களுடைய திராணிக்கு மேலாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வரவிட மாட்டார். எப்பொழுதும் ஆண்டவர் உங்களை சுற்றி இருக்கிறாரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பும் பின்புமாக இருந்து பாதுகாப்பை கொடுத்த தெய்வம், யோபுவோடு இருந்து அவரை சுற்றிலும் வேலியடைத்த தெய்வம், வானதூதர்களுக்கு கட்டளையிட்ட தெய்வம் இந்த நாளில் உங்களுக்காகவும் அவர் செயலாற்றுவார் அல்லவா? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். அவரில் நிலைத்திருக்கக்கூடிய அந்த மனதை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்கள். அப்பொழுது அவருடைய விருப்பம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். 1 பேதுரு 5:7 சொல்லப்பட்டு இருக்கிறது, உங்கள் கவலையெல்லாம் ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மீது கவலை கொண்டு இருக்கின்றார். எனவேதான் பார சிலுவையை சுமந்து கொண்டு சென்ற பொழுது, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். எனக்காக துயரம் கொண்டாட வேண்டாம், உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் துக்கம் கொண்டாடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளை நேர்மையான வழியில் நடத்துங்கள், நான் தரக்கூடிய சமாதானம் அவர்கள் மீது தங்கும் என்றும். அன்பார்ந்தவர்களே, கவலையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது, வேதனையோடு நீங்கள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. உங்களுடைய ஜெப கருத்துக்களை பார்க்கும் பொழுதும் நீங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடும் என்னோடு பேசுவதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிடம் திரும்புங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், உங்களை தயாரியுங்கள், உங்களுடைய உள்ளத்தை தயாரியுங்கள், உங்களுடைய இதயத்தை தயாரியுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார். எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த நேரத்தை பயன்படுத்தி சில மணித்துளிகள் அவரோடு மனமிட்டு பேசுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் அநேக பிள்ளைகள் பல வகையான பிரச்சனைகளோடும் போராட்டத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. ஒரு வேளை அவர்கள் வழி தப்பி சென்றிருக்கலாம், தன்னுடைய சொந்த ஆதாயத்தை தேடி இருக்கலாம், என் ஆண்டவரை ஆதாயமாக்கி கொள்ள தவறி இருக்கலாம், என் ஆண்டவரோடு இணைந்து இருக்க தவறி இருக்கலாம். இயேசுவே, இந்த நேரத்திலே நீர் அவர்கள் மீது கவலை கொண்டு இருக்கிறபடியினால் அவர்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கின்றீர். உமது கல்வாரி இரத்தம், மாசு மறுவற்ற இரத்தம், பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைதி அவர்கள் உள்ளத்தில் தங்குவதாக. எப்படியா உண்மையான அமைதி நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைவை பெறுவார்களாக. இந்த நேரத்திலும் தலைவலியினால் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, முதுகு எலும்பில் பிரச்சனை இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, டிஸ்க் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆண்டவரே, எலும்பு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அந்த நோய் உள்ள இடத்திலே என் ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொடுவதாக, அவருடைய வாழ்க்கையிலே குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக, அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. அனைத்து பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஒரு மீட்பை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் சுவாமி, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.